Hi friends, welcome to my channel 7 Screen. First நீங்கள் எல்லாரும் நம்மளுடைய சேனல் உள்ள இன்னைக்கு போட்டிருக்கிற சூப்பரான ஒரு ஏஐ வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு வந்துருங்க. Thank you.
Viji, உனக்கு புது குழந்தை பிறந்திருக்கா?
ஆமாமா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பிறந்தான்.
ஒரே குழந்தையோட நிறுத்தாதே, இன்னொரு குழந்தை பெத்துக்கோ கண்ணு.
ஒரு குழந்தை போதுமா?
ரெண்டு புள்ளைங்க வேணும் விஜி. அப்படி போனா நாங்க ஓட்டாண்டி ஆகிடுவோமா? அப்படி சொல்லாதே விஜி, வலிய மறந்துடு. உன் பிள்ளைகள் வளர்ந்து ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருப்பார்கள். உங்க ஆலோசனை குடும்பத்திற்கு மட்டுமல்ல, நாட்டுக்கும் தேவையானது. மா.
ஓகே கைஸ், நீங்கள்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு ஏஐ கண்டென்ட்ல வந்து ஒரு தமிழ் கருத்து. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு கருத்தை தான் வந்து நான் அதில் பேசியிருக்கிறேன். ஸோ ஒரு சூப்பரான கருத்து. இதை மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க, கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஸோ நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், முன்னாடி இருந்தே ஒரு பழமொழி இருக்கும். அதாவது நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு ஒரு பழமொழி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பழமொழியை ஷார்ட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு மாத்திட்டாங்க. அப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி அந்த அந்த கருத்தை கொண்டு வர்றாங்க அப்படின்னா, நாம் இருவர் நமக்கு ஏன் ஒருவர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே முற்றிலும் ஒரு தவறான கருத்து. இது வந்து சமூகத்துக்கு தேவையான கருத்தும் கிடையாது, ஒரு ஆரோக்கியமான விஷயமும் கிடையாது. ஸோ இதை பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இதை இந்த கருத்தை மையப்படுத்தி தான் அந்த வீடியோ நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அதோட இந்த ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவங்க வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா 30 குழந்தைங்க இருந்தாங்க, 30 பசங்க, எங்கள் அண்ணன் தம்பி 30 பேர், அக்கா தங்கச்சி நாங்கெல்லாம் 30 பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. 30 பேர் 40 பேருலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். 30 பேர் 40 பேர்லாம் எப்படி ஒரு பெண்ணால வந்து பெத்துக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ உள்ள ஆரோக்கியம், அப்போ உள்ள சாப்பாடு, அண்ட் அது மட்டும் இல்லாமல் அப்போ உள்ள மன வலிமை, ஸோ வந்து குழந்தைங்களை பெற்று வளர்த்துருக்குறாங்க. இதை அப்படியே நீங்க இப்போ உள்ள நடைமுறைக்கு நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா, இப்ப எல்லாம் ஒரு குழந்தை பெற்று வளர்க்கறதுக்கு இப்போ உள்ள அம்மாக்கள் அப்பாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து வருத்தப்படுறாங்க, ரொம்ப சங்கடப்படுறாங்க. ஸோ இது ஒரு ஆரோக்கியமான விஷயமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமே இது ஆரோக்கியமான விஷயமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையோட நிறுத்திக்காதீங்க, கம்பல்சரி 2 குழந்தைங்களும் பெற்றுக்கோங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு குழந்தையோட ஏன் நிறுத்துறாங்க நிறைய பேர் அப்படின்னா, இப்போ வந்து அந்த பொருளாதார சிக்கல் நிறைய இருக்குதுன்னு சொல்றாங்க. அது குழந்தைகளை ஒரு படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து குழந்தைங்களை அவங்க எப்படின்னா ரொம்ப ஃபியூச்சர் வரைக்கும் கொண்டு போறாங்க. குழந்தைய வந்து நாளைக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவுகளை சமாளிக்கணும். ஸோ ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும் லைஃப். அதனால வந்து ஒரு குழந்தையோட போதும் அப்படின்னு நிறுத்திக்கிறாங்க. நல்ல விஷயமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமா நல்ல விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா, நமக்கு வேணா ஒரு குழந்தைய வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கும். ஆனால் அந்த குழந்தை வந்து தனியாக வளர்றது, தனியாக அந்த உலகத்துல வளருது அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க. ரொம்பவே வந்து அது ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம் தான். ஆக்சுவலாக வந்து குழந்தையில வந்து அதுக்கு சரியா தெரியாது. கொஞ்சம் வளர வளர பார்த்தீங்கன்னா சத்தியமா பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லோன்லியா ஃபீல் பண்ணும். நமக்கு ஒரு அண்ணன் தம்பி ஆயிரம் தான் இருந்தாலும் கூட பிறந்தவங்க மாதிரி வராது இல்லையா? என்னதான் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நம்ம கூட பிறந்தவங்க வந்து நம்ம கூட இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி மேல நிறைய விருப்புகள் வெறுப்புகள் எல்லாமே இருக்கும். ஓகே, ஆயிரம் தான் என்னதான் நமக்கு அண்ணன் தம்பி மேல விருப்பு வெறுப்புகள் இருந்தாலும் நம்ம ரத்தம் நம்ம கூட பிறந்தவங்க தாங்க, சரிங்களா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து அப்புறம் தான் சும்மா சொல்லிக்கலாம். அதெல்லாம் சும்மா நிறைய டயலாக் சொல்லலாம். என் ஃப்ரெண்டை போல யாரும் வச்சா அப்படி இப்படிலாம் சொல்லலாம். ஆயிரம் தான் இருந்தாலும் கூட பிறந்த பிறப்புகள் தான் என்னைக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கை கொடுக்கும். அது கையே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, கூட பிறந்த பிறப்பு நமக்கு ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ அதனால இன்னைக்கு இருக்கிற அம்மாக்கள், லேட்டஸ்ட் அம்மாக்கள் தயவு செய்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையில நிறுத்திக்காதீங்க. கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒன்னோட ரெண்டு குழந்தைய பெற்றுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வளர்க்குறத பற்றி நீங்கள் தயவு செய்து கவலைப்படாதீங்க. நாளைக்கு அவங்களோட எதிர்காலத்தில் அவங்க ஒன்றுக்குள்ள ஒன்றா ஒன்னா மண்ணா இன்ப துன்பங்கள் எல்லாம் வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட்ல நீங்கள் தயவு செய்து ரெண்டு குழந்தைகளை கட்டாயம் பெற்றுக்கோங்க. ஆனால் அந்த ரெண்டு குழந்தைகளை பெற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு குழந்தைகளும் ஒற்றுமையாக முடிஞ்ச வரைக்கும் வளர்க்க பாருங்க. அது ஃபியூச்சர்ல ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாலும் அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய மனம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் ஒவ்வொரு மனங்களும் ஒண்ணுக்கு ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கணுங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து நான் கிரியேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு முக்கியமான அருமையான கருத்து. இந்த கருத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஏஐ வீடியோல பெருசாக ரொம்ப வந்து ரொம்ப ஒரு ரியலிஸ்டிக்காக ரொம்ப உணர்வுபூர்வமாக கொண்டு வர முடியாது. நான் பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். எவ்வளோ மிஸ்டேக் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. அதிலே <laughs> பாருங்க, கீழே நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு இளவயது பொண்ணும் இளவயது பொண்ணுகிட்ட வந்து ஒரு மூத்த வயது பெண்மணி வந்து அறிவுரை சொல்ற மாதிரி நான் அந்த ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தேன். இது பாருங்க, இந்த ஃபோட்டோவை நீங்க நல்லா பாருங்க. அப்ப ரெண்டு பேரும் ஒரு தோட்டத்துல பக்கத்துல பக்கத்துல நிக்கிற மாதிரி, அதாவது கிணத்து பக்கத்துல நிக்கிற மாதிரி போட்டோ கொடு அப்படின்னா, இந்த விஸ்க் என்ன பண்ணிருச்சு, அந்த வயசான அம்மாவை கொண்டு போய் கிணத்துக்குள்ள நிக்கிற மாதிரி போட்டோ கொடுத்துருக்கு பாருங்க. இந்த போட்டோவை நல்லா பாருங்க. கிணத்துக்குள்ள வந்து யார் நிப்பாங்க? பொதுவா ஆவி, பேய், பிசாசு தான் கிணத்துக்குள்ள நிற்கும்.
இந்த மாதிரிலாம் பண்ண என்ன பண்ணுறது? இந்த மாதிரி நிறைய காமெடிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஏஐல எடுக்கும்போது நிறைய நடக்குது, நிறைய மிஸ்டேக் நடக்குது. ஸோ என்னால் வந்து ஒரு கருத்தை வந்து சும்மா மேலோட்டமாக தான் சொல்ல முடியுமே தவிர, ஒரு கருத்தை சொல்ல முடியும், ஆனால் அதை வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக உணர்வுபூர்வமாக சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ரியல் ஸ்டோரியை ஒரு ரியலாகவே ஒரு நடிகர் நடிகைகளை வச்சு நீங்கள் எடுக்கணும். அதுதான் என்னோட மெயின் ஏம். இந்த என்னோட ஸ்டோரிஸு, என்னுடைய இந்த ஷார்ட் ஃபிலிம்லாம் நீங்கள் தயவுசெய்து பார்த்து, இந்த ஷார்ட் ஏ வீடியோ பார்த்து நீங்கள் நல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் டைரக்டராக இருந்தால் நல்ல ஒரு ரியல் ஆர்டிஸ்ட்டை வச்சு இதை வந்து சூப்பராக அந்த கதையை ரெடி பண்ணி எடுங்க, சரிங்களா? மோஸ்ட்லி நான் பார்த்தீங்கன்னா நான் சிங்கிள் தாங்க. ஆனால் என்னோட வயசில் இருக்க நிறைய பசங்களாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச பசங்களுக்குலாம் நான் மோஸ்ட்லி நான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒரு பையன் கூட சொன்னேன். அவருக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தான். அப்போ அவருக்கு நான் சொன்னேன், தயவுசெய்து இன்னொரு குழந்தை பெற்றுக்கோங்க அப்படிங்கிறேன். அவர் வந்து சிரிக்கிறாரு. அது வந்து என் வீட்டுக்காரம்மா ஒத்துக்கணும் அப்படிங்கிறாரு. ஸோ நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஒத்துக்க வைங்க, ஒத்துக்குங்க, ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து நீங்கள் தாராளமாக பெற்றுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான அட்வைஸ்லாம் அவருக்கு பண்ணேன். ஏன் அப்படின்னா, அந்த ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும் வாழ்க்கை, இன்னைக்கு வாழ்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அந்த ஒரு குழந்தை நாளைக்கு அதோடைய காலம் வரும்போது கண்டிப்பாக வந்து சமூகத்தில் ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கு லாட் ஆஃப் சான்சஸ், நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இன்னொரு குழந்தை கண்டிப்பாக பெற்றுக்கணும். அவங்கள்ட்ட பணம் இருக்கோ இல்லையோ, நாளைக்கு அவங்க நல்லா வாழ்றாங்களோ வாழலையோ அது மேட்ரு கிடையாது, சரிங்களா? அவங்க வந்து நார்மலான லைஃப் வாழ்ந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு இணக்கமா இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருப்பாங்கிறத மட்டும் தான் நான் பேஸ் பண்ணி compulsory each and every parent should have two children. ஓகேவா? Thank you. Okay guys, மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய அன்பர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. நம்மளுடைய சேனலை வந்து தயவுசெய்து கொஞ்சம் டாப் லெவலில் கொண்டு போங்க. ரொம்ப ரியலிஸ்டிக்காக உணர்வுபூர்வமாக சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ரியல் ஸ்டோரியை ஒரு ரியலாகவே ஒரு நடிகர் நடிகைகளை வச்சு நீங்கள் எடுக்கணும். அதுதான் என்னோட மெயின் ஏம். இந்த என்னோட ஸ்டோரிஸு, என்னுடைய இந்த ஷார்ட் ஃபிலிம்லாம் நீங்கள் தயவுசெய்து பார்த்து, இந்த ஷார்ட் ஏ வீடியோ பார்த்து நீங்கள் நல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் டைரக்டராக இருந்தால் நல்ல ஒரு ரியல் ஆர்டிஸ்ட்டை வச்சு இதை வந்து சூப்பராக அந்த கதையை ரெடி பண்ணி எடுங்க, சரிங்களா?